அரசியல் பார்வை பார்த்துக்கிருக்க எல்லாத்துக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி கிட்டத்தட்ட 8 தொகுதிகளில் 3வது இடத்தை பிடிச்சிருக்கு. இது ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்கப்படுதுங்க. குறிப்பாக எந்தெந்த தொகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, திருச்சி, ஸ்ரீபெரும்புதூர், ஈரோடு, நாகப்பட்டினம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புதுச்சேரியில் வந்து நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்கள் 3வது இடத்துல நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்கள் அதிகமான வாக்குகளை வாங்கி பயங்கரமான ஒரு போட்டியை கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 தொகுதிகளில் 3வது இடம் பிடிச்ச விஷயம் ரொம்ப பெரிய விஷயமா பார்க்கப்படுது. கிட்டத்தட்ட ஒரு ரூபா கூட கொடுக்காம, திமுக அதிமுக மாதிரி இலவசங்களை அள்ளி கொடுக்காம, எலெக்ஷன் டைமில் ஓட்டுக்கு பணம் கொடுக்காம நிற்கிற ஒரே கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்குது. எந்த கட்சி கூட கூட்டணி கிடையாது, எந்த கொள்கையிலையும் சமரசம் கிடையாது. சரியான பாதையில் சென்றுக்கிட்டு இருக்க நாம் தமிழர் கட்சி கிட்டத்தட்ட 8 தொகுதியில் 3வது இடத்தை பிடிச்சிருக்குங்கிறது அவ்வளோ சாதாரணமான விஷயம் இல்லை. வெற்றி பெற போக எல்லா நாம் தமிழர் கட்சி உறவுகளுக்கும் வாழ்த்துக்கள். எல்லா தொகுதியிலையும் நாம் தமிழர் கட்சி கணிசமான வாக்குகளை வாங்கியிருக்குது அப்படிங்கிறது ரொம்ப குறிப்பிடத்தக்கது.